வணக்கம் ஸ்ரீகாளியம் சொன்னோம் ஸ்ரீ காளியம் நான் உங்களை அன்பு சொல்ல அன்பு நண்பன் கத்துக்கிறேன் ஆடி மாத சிறப்புகள் வரிசையில நம்மனை பார்க்க போறது வரலட்சுமி நோம்புங்க இதை வந்து பாதி பேர் வந்து மகாலட்சுமி விரதம்னு சொல்லுவாங்க வரலட்சுமி விரதம்னு சொல்லுவாங்க இப்படிப்பட்ட மகாலட்சுமி நோம்பம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து கலசம் வைத்து எப்படி வீட்டுல வழிபாடு பண்ணுவாரு அதாவது வரலட்சுமி விரதத்தை கலசம் வைத்து வீட்டில் எளிமையாக வழிபாடு எப்படி செய்யணும்னு பார்க்க போறாங்க எளிமையா உங்க வீட்டுல எப்படிங்க வழிபாடு பண்ணலாம் அதே மாதிரி புனர் பூஜை பண்ணுவாங்க இல்லைங்களா இந்த புனர் பூஜை எப்படி பண்ணணும் எப்படி நம்ம செய்யணும் எப்படி செஞ்சு நம்ம மகாலட்சுமி அருளையும் அந்த நம்ம பார்க்க நமக்கு சோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த கலசத்துக்குள்ள என்னெல்லாம் வைக்கணும் இந்த கலசத்தை வந்து என்ன மாதிரி நம்ம பாத்திரம் யூஸ் பண்ணணும் பார்க்க போறோம் ஏன்னா அந்த கலசத்தை பாத்தீங்கன்னா நிறைய இருக்குங்க சொம்புன்னு எடுத்தோம்னா அதே பித்தளை சொம்பு பித்தளசம் எக்கச்சக்கமான சொம்பு பாத்தீங்கன்னா இதுல எதை நம்ம யூஸ் பண்ணணும் எதை யூஸ் பண்ணக்கூடாது அதே மாதிரி கலசத்துக்குள்ள என்னென்னலாம் வைக்கணும் அதே மாதிரி அம்பால வந்து எப்படி வீட்டுக்கு நம்ம அழைக்கிறது வந்து டக்கு நம்ம நோன்பு பண்ண முடியாது அம்பாளை நம்ம வீட்டுக்கு அழைக்கணும் அப்போ யாரை வச்சு வீட்டுக்கு அழைக்கிறது இல்லையா அதே மாதிரி வந்து அம்பாளை எப்படி வீட்டுக்கு அழைக்கிறது அதே மாதிரி அம்பாளுக்கு வந்து என்ன மாதிரி வந்து நிவேதியம் பண்ணணும் என்ன மாதிரி மலர்கள் அலங்காரம் பண்ணணும் அனைத்தையும் நம்ம தெளிவா இஞ்சி பை இஞ்சா நம்ம பார்க்க போறேன் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க முழுமையா பாருங்க இந்த வீடியோவை இந்த வீடியோ ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்க நம்ம சேனல்ல வீடியோ முதல் முறையா வீடியோ பாத்துக்கிட்டு இருக்கீங்க இல்ல சார் நான் வந்து இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணா வீடியோ பார்த்தா சார் நான் இப்ப முதல் முறையாக பார்த்தா சரி அது சப்ஸ்கிரைப் பண்ணா வீடியோ பார்த்தா சரி உங்களுடைய விலை மதிப்பு இல்ல அந்த பொன்னான சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணி கொடுங்க உங்களுடைய விலை மதிப்பு இல்லாத அந்த பொன்னான சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணி கொடுங்க பக்கத்திலே பெல் ஐக்கான் இருக்கு அந்த பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க ஏன்னா நான் எப்ப லைவ்ல வந்தாலும் சரி நம்ம வந்து ஒரு ஜாதகம் ஒருக்கின்னு சொல்லி லைவ்ல வந்து ஜாதகம் நிறைய பேசிக்கிட்டே இருப்போம் சோ அப்போ அதுல நீங்க கலந்துக்கணும்னாலும் நம்மளுடைய இந்த சப்ளை பண்ண கிளிக் பண்ணிட்டு கூட பெல்லைக்களை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு அந்த இந்த லிங்கை ஷேர் பண்ணிக்கா அவங்களும் இந்த வரலட்சுமி விருதம் சொல்லக்கூடிய வரலட்சுமி நோம்பு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு அவங்க தெரிஞ்சுக்கிட்டேங்க இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம வரலட்சுமி நோம்பு மட்டும் சொல்லக்கூடாது உங்களுடைய மனதுல வரக்கூடிய கேள்விகளுக்கு நம்ம இதில் பதில் சொல்லப்போ அப்படின்னு இந்த வீடியோ சொல்ல செக் பண்ணி பாருங்க நான் என் தந்தின் மறுபடியும் வாங்கிக்கொண்டேன் இப்ப வாங்க இந்த வரலட்சுமி நோம்பு நட்பேன் வரலட்சுமி நோம்பு வரங்களை அறலக்கூடிய அந்த லட்சுமி வரலட்சுமி சொல்லுவோம் நமக்கு வேண்டிய வரங்களை அருளக்கூடியவள் அந்த வரலட்சுமி அப்படிப்பட்ட வரலட்சுமியை நம்ம வீட்டுக்கு அழைச்சு நம்ம வழிபாடு பண்ண போறோம் இதுல வந்து பல முறைகள் இருக்குங்க படம் வச்சு பண்றது இருக்கு கலசம் வச்சு பண்றது இருக்கு அதே மாதிரி அம்பால வந்து வரைஞ்சி பண்ணுவாங்க பேர்லாம் பாத்தீங்கன்னா வீட்டுல வந்து எங்க அந்த நோம்பு இருக்க போலாம் எடுத்து போனா வெள்ளை அடிச்சுட்டு அல்ல மகாலட்சுமி வரைவாங்க வரைஞ்செல்லாம் வழிபாடு பண்றது பழக்கம் நிறைய இடத்துல இருக்கு இதுல நம்ம இதுல இந்த வீடியோ பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா அம்பாளுக்கு கலசம் வைத்து எப்படி வழிபாடு பண்றதுன்னு பார்க்க போறோம் வரலட்சுமி நோம்புல கலசம் வச்சு எப்படிதான் வழிபாடு பண்ணுறதுன்னு பார்க்க போறோம் ஸோ அப்போ இந்த வரலட்சுமி மகாலட்சுமினா நம்மளுடைய அகசுத்தம் புற சுத்தம் வேணுங்க அதாவது அகசுத்தம்னா மனசுல அம்பால மட்டும் நினைச்சுட்டே இருக்கணும் வேற எந்த ஒரு கெட்ட எண்ணமோ எந்த ஒரு அர்த்தம் பத்தி சிந்தனை எதுவுமே ஒரு மனசை முழுக்க அம்பாள் நிறைச்சி வச்சுக்கணும் புற சுத்தம்னா என்ன நம்ம இருக்கூடிய வீடு பூஜை ரூம் எல்லாத்தையும் சுத்த சுத்தம் பண்ணிட்டேன் வீட்டை அப்படியே என்ன பண்ணா ஒரு விழா போல மாதிரி மாயலை மாலை தோரணங்கள் ஆடி மாசம் இல்லைங்களா வேப்பலும் சேர்த்து மாயில வேப்பல தோணும் அப்படியே வீட்டை அப்படியே பூக்களும் அலங்காரம் இந்த மங்களகரமா அப்படி வீட்டை பார்த்தா அப்படியே மங்களகரமா இருக்கும் அது மாதிரி வீட்டை ஃபுல்லா அலங்காரம் பண்ணுவோம் நிலவாசல சுத்தம் பண்ணி நிலவாசல மஞ்ச பூங்களா விட்டு சூப்பரா ரெடி பண்ணி வச்சுக்கோங்க ரெடி பண்ணிட்டீங்களா சரி அம்பாளுக்கு வந்து பாத்தீங்கன்னா வடக்கு முகமோ அல்லது கிழக்கு முகமோ அம்பாலை வந்து வீட்டுக்குள்ள வைக்க போறோம் பூஜை அறைகள் கரெக்டா இது உங்களுக்கு எந்த மாதிரி வசதியா இருக்கும் சில பேர் வடக்கு பக்கம் வைப்பாங்க பல பேர் கிழக்கு பார்த்தவங்க உங்களுக்கு எது சௌகரியமா வச்சுக்கோங்க இதுல அம்பாலம் வந்து உள்ள வைக்கிறதுக்கு அம்பாளுக்கு என்ன சார் வைக்கணும்னா அம்பாளுக்கு வந்து பாத்தீங்கன்னா மண்டபங்கள் வைக்கணும் என்ன மண்டபம் வைக்கணும்னா அம்பாளுக்கு பூக்கள் எல்லாம் அலங்காரம் பண்ணேன் ஒரு மண்டபம் பூவெல்லாம் வச்சு அப்படியே பார்க்க அற்புதமா இருக்கும் அந்த மாதிரி மண்டபங்கள் செஞ்சு வைக்கலாம் மண்டபம் எல்லாம் எதுவும் சார் ஏட்ட அம்பாளுக்கு வந்து மனப்பழக வச்சு அம்பால வைக்கணும் இது உங்களுடைய சௌகரியத்தை பொறுத்து இதுக்கு ரெடிமேடா வந்து போனா மண்டபங்கள்லாம் விற்கிது ரெடிமேடா இப்பல்லாம் வந்துச்சு இல்லை என்ன வந்து நாலு மரக்கட்டையை வச்சுட்டு என்ன பண்ணா மேல ஒரு கோபுரம் மாதிரி வச்சு அப்படியே அலங்காரம் பண்ணி வீட்டுலயே ரெடிமேடாவே பண்ணுவாங்க பல பேர்லாம் சோ அது மாதிரி பண்ணி வச்சாலும் சரி இல்லை ரெடிமேடா வாங்கி வீட்டில் வச்சாலும் சரி என்கிட்ட ரெண்டுமே இல்ல சார் நான் வந்து நான் மட்டும் நான் வந்து மட்டுமே போதும் உங்களுடைய பிற்பந்தான் அம்பாலு கலசம் வைக்கணும் கலசத்துல ரெண்டு கலசம் இருக்கும் முக்காவாசி பேர் பாத்தீங்கன்னா அரிசி கலசம் வைப்பாங்க ஒரு சில பேர் என்ன நீர் கலசம் வைப்பாங்க எந்த கலசம் நீங்களே தீர்வு பண்ணிக்கோங்க இதுல வந்து அரிசி கலசம் வைக்கிறது வந்து பாப்போம் இது அரிசி கலசம் பாக்குறது பாத்தீங்கன்னா ஒரு கலசத்துக்கு பாத்திரம் வேணும் ஒரு சொம்பு வேணுங்கிறேன் இல்லைங்களா அந்த சொம்பு வந்து பாத்தீங்கன்னா பித்தளையா இருக்கலாம் தங்கமா இருக்கலாம் வெள்ளியா இருக்கலாம் பஞ்சலோகமா இருக்கலாம் இது மாதிரியான உலோகத்துல இருந்தா ரொம்ப நல்லது இதை தவிர்த்துட்டு இந்த அலுமினியம் அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இரும்பு குறிப்பா இரும்பு இரும்பு எவர் சில்வர் இது வேண்டவே வேண்டாங்க இரும்பு எவர் சில்வர் அந்த சொம்பு வச்சு கலசம் வைக்கிறது தயவு செஞ்சு தவிர்த்துக்கோங்க இதை தவிர்த்துட்டு மத்தது எதாவது மண் கலசம் கூட வைக்கதான் வச்சு நீங்க வைக்கலாங்க சரி இதுல கலசத்துக்கு நம்ம சொம்பு எடுக்கிறோம் பாத்தீங்களா இந்த சொம்பை என்ன பண்ணா அது நல்லா சுத்தமான தண்ணில கழுவிக்கோங்க இப்பதான் கழுவிட்டு என்ன பண்ணுங்க அதுல மஞ்சள் நிலம் நூற்று சுத்துக்கங்க நீங்க இதை பாத்தீங்கன்னா இந்த கல்யாணத்துல கலசம் வைப்பாங்க நூல் பாரு அது மாதிரி நூல் அப்படியே அந்த கழுத்துல சுத்திட்டு அப்படியே வரி வரி வரியா சார் சாரீங்கிட்ட மஞ்சள் நூலாம் இல்ல சார் ஒண்ணும் இல்லைங்க வெள்ள நூல் இருக்கு பாத்தீங்களா அந்த வெள்ளை நூலை மஞ்சள்ல நனைச்சுக்குவோம் மஞ்சளை கரைச்சு மஞ்சள் தூளை போட்டு கரைச்சு அதை நினைச்சு கேட்டீங்கன்னா மஞ்சள் நூல் அந்த மஞ்சள் நூல் போட்டு அப்படியே சுத்திக்குவோம் சுத்தி சுத்திட்டு கலசத்துக்கு மங்கள பொட்டெல்லாம் வச்சு ரெடியா வச்சு வச்சுட்டு என்ன பண்ணணும்னா நம்ம வீட்டுல எங்க நம்ம கலசத்தை கொண்டாது வைக்க போறோம் அந்த இடத்துல நம்ம பிள்ளையார வைங்க முதற்கண் விநாயகர்னு சொல்லக்கூட அந்த பிள்ளையார வைங்க ஒரு மஞ்சள்லயோ ஒரு சந்தனத்திலேயோ ஒரு சாணத்திலயோ என்ன பண்ண பிள்ளையார பிடிச்ச வச்சு பிள்ளையாருக்கு அருகம் வச்சு பிள்ளையாருக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த சூழ்நிலைங்களா மலர்லாம் அப்படியே போட்டு பிள்ளையார வழிபாடு என்ன பண்ணணும்னா விநாயகர் பகவானே நான் இந்த வரலட்சுமி வந்து நல்லபடியா செஞ்சு முடிக்கணும்ப்பா தாய் மகாலட்சுமியோட அனுகிரகத்தையும் ஆசீர்வாதத்தையும் படிபூர்ணமா பெறணும்ப்பா இல்ல எந்த வித சிறு தடையும் தடங்களும் ஏற்படாம நீராப்பா காத்தரை அந்த விநாயகாட்டை மனமாற வேண்டி வேண்டு அடுத்து இந்த கலசத்தை ரெடி பண்ண ஆரம்பி நூல் எல்லாம் சுத்தியாச்சு பொட்டெல்லாம் வச்சாச்சு இல்லைங்களா அடுத்த கலசத்தை என்ன சார் பண்ணணும் பச்சரிசி நிரப்பணுங்க அதாவது முக்காவாசி இந்த பச்சரிசி நிரப்பின நிரப்பிட்டு என்ன பண்ணணும்னா அந்த கலசத்துக்குள்ள என்னென்ன சார் போடணும்னு பாத்தீங்கன்னா மஞ்சள் குங்குமம் கொஞ்சம் உள்ள போடுங்க சில பேர் என்ன போட அது பேப்பர்ல போட்டு நம்ம கட்டி உள்ள போடுவாங்க உங்களுக்கு என்ன சௌகரியமோ போடுங்க மஞ்சள் குங்குமத்தை போட்டுட்டு எலுமிச்சம்பழம் போடுங்க காதோல கருகமணி அதுக்குள்ள போடுங்க அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா அதுல வந்து மாசிக்காய் போடுங்க ஏலக்காய் போடுங்க பச்சை கற்பூரம் போடுங்க கிராம்பு போடலாம் அதே மாதிரி பாத்தீங்கன்னா அதுல வந்து நாணயங்கள் போடலாம் உங்க உங்க நாட்டுல என்னன்னா பெயர் நாணயம் இருக்கும் பாதி பேர் இந்தியாவில இருப்பாங்க பாதி பேர் மலேசியால இருக்கலாம் எங்கெல்லாம் ஒரு நாணயம் இருக்கும் உங்க நாட்டுல நாணயங்களை காயின்ஸா எடுத்துக்கோங்க எடுத்துட்டு அது உள்ள போடும் இதெல்லாம் போட்ட பிறகு சார் என்கிட்ட வெள்ளி நாணயம் போடலாமா தாராளமா போடலாம் சார் தங்க நாணயம் போடலாமா தாராளமா போடலாம் சார் நான் வந்து நவரத்தினங்கள் உள்ள போடலாமா தாராளமா போடலாம் உங்களுடைய என்னென்ன இருக்கோ எடுத்து போடும் இதுல வந்து நம்ம சொன்னா பாத்தீங்கன்னா இந்த காதலுக்காரங்க ஜாதிக்காய் மாசிக்காய் ஏலக்காய் பச்சக்கையெல்லாம் ரொம்ப முக்கியம் இந்த இது போட்டு நாணயம் போட்டு அதன் பிறகு உங்களோட வசதிக்கு ஏற்ப தங்க நாணயம் வெள்ளி நாணயம் நவரசனம் என்னன்னா இருக்கோ உள்ள போடுது உள்ள போட்டுட்டு என்ன பண்ணுங்க ஒரு தேங்காய் எடுங்க ஒரு தேங்காய் எடுத்துட்டு அந்த தேங்காயில வந்து பாத்தீங்கன்னா வந்து ஃபுல்லா மஞ்சளும் சந்தனமும் கலந்து பூசுங்க ஒரு தேங்காய் தேங்காய் நல்லா ஆட்டி பார்த்து எடுத்துக்கோங்க தேங்காய் எந்த வித டேமேஜும் இல்லைன்னு கன்ஃபார்ம் பண்ண பிறகு நல்ல தேங்காய் கன்ஃபார்ம் பண்ண பிறகு அந்த தேங்காயில வந்து மஞ்சள் பூங்க தடவிட்டு அதுக்கு பொட்டு வச்சு அந்த கலசத்தை சுத்தி என்ன பண்ணுங்கன்னா வந்து மாயல் அப்படியே வரிசையா கிள்ளி வச்சுட்டு மாயலை நடுப்புற அந்த தேங்காயை வச்சிருக்கேன் தேங்காய் வச்ச பிறகு இந்த கலசத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா அம்பாலா பாவிச்சு எப்படியா இந்த கலசத்தை அம்பாலா பாவிச்சு இந்த கலசத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து அந்த ஆடைகள் அனுபவிக்கும் அந்த அந்த சின்ன பிள்ளை அந்த பட்டு அப்படியே போட்டு அலங்காரம் பண்ணிட்டு அம்பாலா பாவிச்சுக்கலாம் இல்ல அம்பாளுடைய விக்கிரகம் இருக்கு சார் இந்த கலசத்தின் அம்பாடையோட விக்கிரகத்தை அம்பாட விக்கிரகத்தை வச்சு அப்படியே அலங்காரம் பண்ணினா அப்படியே கலசம் பத்தி அம்பாலா அப்படியே பாவனாயிருக்கும் எதுவும் இல்லை சார் கலசத்துக்கு அப்படியே ட்ரெஸ் போட்டு விடுங்க ட்ரெஸ் போட்டுட்டு வந்து அப்படியே பூவை போட்டு அப்படியே அலங்காரம் பண்ணிவிட்டோம் அலங்காரம் பண்ணி இந்த கலசத்தை வாசலை கொண்டு வச்சு கலசத்தை நம்ம பூஜை ரூம்ல ரெடி பண்ண கூடாது ரெடி சரி சரி ரெடி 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 பண்ணாலும் பண்ணிக்கோங்க பண்ணிட்டு இந்த கலசத்தை உள்ள கொண்டு வரணும் வீட்டுக்கு சொல்லுவோம் இந்த அம்பாலை வீட்டுக்கு அழைக்கிறதுக்கு என்ன சார் எல்லாம் ரெடி பண்ணி சொல்லலாம் வீட்டுல கூடிய மூத்த சுமங்கலி வீட்டுல யார் ரொம்ப ரொம்ப மூத்தவங்களோ சுமங்கலியா இவங்களோ அவங்க விட்டு இந்த கலசத்தை எடுக்க சொல்லுவேன் கலசத்தை எடுக்கிறதுக்கு முன்னாடி கலசத்துக்கு சூடம் சாம்பாணி பத்தி தீப தூப ஆராதனை காமிச்சுட்டு அந்த கலசத்துக்கு திருஷ்டி எடுக்கணும் அந்த ஆரத்தை கலச்சு கரைக்கணுங்க ஆரம் கரைக்கும் சொல்லுவாங்க பாத்தீங்கன்னா அந்த ஆரம் களைச்சிட்டு அந்த அம்பாவோட சரஸ்வர நாமங்கள் இருக்கு பாத்தீங்கன்னா அதெல்லாம் சொல்லி அம்பால வரவழைக்க கூடிய அந்த பாடல்கள்லாம் பாடு கலசத்தை அப்படியே உள்ள எடுக்கலாம் அப்படியே பத்து வீட்டுக்குள்ள எடுத்துட்டு வந்துட்டு உங்களோட பூஜை அறையில இந்த மாடி அந்த மண்டபம் ரெடி பண்ணிருக்கோம் பாத்தீங்களா மண்டபத்துல வச்சாலும் சரி அல்லது மனப்பலகளை வச்சாலும் சரி என்ன பண்ணுங்க அந்த மணப்பலகை மேல மாப்போளம் எல்லாம் போட்டுட்டு புரியுதுங்களா ஒரு பட்டு கம்பளம் திச்சாலும் சரி இல்லைன்னா மஞ்சள் நிறமோ சிவப்பு நிறமோ ஒரு துணிகள் இருந்தால் அது விரிச்சாலும் விரிச்சுட்டு என்ன பண்ணுங்க அதுக்கு மேல வந்து வாழை இலையை விரிங்க வாழை இலையை விரிச்சு வச்சுட்டு அதன் மேல தாம்பரத்துல அரிசியும் அழுது நெல்லும் உங்களோட சௌகரியம் எப்படி இருக்கும் அதை பரப்பி வச்சு அதன் மேல கொண்டாந்து இந்த அம்பால உட்கார வைங்க இது வந்து மண்டபம் கிழக்கு திசையாக இருக்கலாம் அல்லது வடக்கு திசையாக உங்களோட சௌகரியம் எப்படியோ பார்த்து மண்டபம் இல்லைன்னா உங்களுடைய அந்த மனப்பலகலே அம்பால வச்சுக்கோங்க அம்பால வீட்டுக்கு அழைச்சாச்சு அடுத்து என்ன சார் பண்ணணும் இந்த அம்பால வீட்டுக்கு அழைச்ச பிறகு அம்பாளுக்கு ஒரு விருந்தாளர் வீட்டுக்கு வந்து என்னங்க பண்ணுவோம் நம்ம அப்பயே வந்து அப்படியே வரவேற்பா அப்படியே கொண்டாடுவாங்க என்ன வேணும்போ இது சாப்பிடுறீங்களோ அதை சாப்பிட்டு கொண்டாடுவோம் அதே மாதிரி அம்பால விட்டு களைச்சாச்சு அம்பாளுக்கு நிவேதியம் பண்ணணும் அம்பாளுக்கு பழ வகைகள் வைக்கணும் என்னன்னா சார் வைக்கணும் அம்பாளுக்குன்னா அம்பாளுக்கு வந்து பாத்தீங்கன்னா பழங்கள் வகையில இப்ப விளையக்கூடிய பழங்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா சீசன்ல வந்து பாத்தீங்கன்னா நாவல் பழம் இருக்கும் விளாம்பழம் இருக்கும் வேதிக்கலம் இப்ப வரக்கூடியது சோ இந்த பழங்கள் எல்லாம் எடுத்து வைங்க வாழைப்பழம் எத்தனை வகையில் பழங்கள் வைக்க முடியும் ஒத்த பல்ல எடுத்து வைங்கப்பா மூணு பழம் வச்சாலும் சரி அதே மாதிரி ஒத்தப்படலை வந்து பாத்தீங்கன்னா நீங்க தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பலகைகள் வைக்கி உங்களுக்கு என்ன வசதி இருக்கும் அது பழங்கள் நிவேதியம் இருக்க வைங்க அடுத்து அம்பாளுக்கு சாதம் வைக்கணும் இல்லையா சாதம் ஒத்தப்படலை எத்தனை சாதம் உங்க முடியுமோ சாதங்கள் இருக்க வைங்க என்னன்னா சார் இனிப்பு பாதாரம் பண்ணலன்னா சக்கரை பொங்கல் பண்ணலாம் சே சீடை பண்ணலாம் அது உங்க எங்களுக்கு என்னன்னா பண்ண முடியுமோ ஒத்தப்படல இருந்துச்சு அப்படிதான் இதுதான் பண்ணணும் அதுதான் பண்ணணும் சார் எளிமையா சொல்லுங்க சார் அம்பாளுக்கு பருப்பு பாயாசம் சக்கரை பொங்கல் அதே மாதிரி வெண்பொங்கல் இது மூணுல கம்பல்சரி தாச்சு ஒன்னு எடுத்து வைங்க இல்ல மூணும் பண்ணம்னா மூணு பண்ணி வைங்க இல்ல இதுக்கு அதிகமா பண்ணம்னா பண்ணி வைங்க ஒத்த பில் அம்பாளுக்கு பண்ணி வைங்க நிவேதியம் வச்சாச்சு அடுத்த அம்பால என்ன சார் பண்ணணும் அம்பாளுக்கு வந்து தீப தூப ஆராதனை காட்டி அம்பால வழிபாடு பண்ணுங்க மனமார அம்பால பிரார்த்தனை பண்ணிக்கோங்க எங்க வீட்டுல இருக்கக்கூடிய பிணி பீடை எல்லாமே நீங்கணுமா கடன் தொல்லை நீங்கணுமா திருமண தடைகள் நீங்கணுமா புத்திர பாக்கியம் எங்களுக்கு வேண்டுமா புரியுதா அதே மாதிரி என்னன்னா வேணும்னு ஆசைப்படு அத்தனை வரங்களையும் அம்பாள்கிட்ட வாங்கிக்கும் அம்பாள்கிட்ட அத்தனை வரங்களையும் வாங்கிட்டு இது மாதிரி நிவேதியம் பண்ணியாச்சு சார் அம்பாளுக்கு எல்லா நிவேதியம் பண்ணியாச்சு எல்லாம் பண்ணியாச்சு சார்னா அடுத்து என்ன சார் பண்ணோம்னா வந்திருக்க சுமங்கலிக்கு நம்ம என்ன பண்ணா வீட்டுக்கு அக்கம்பக்கத்தில் சுமங்கலி எல்லாரையும் அழைச்சுக்கோங்க அழைச்சிட்டு அவங்களுக்கு நம்ம மங்கள பொருட்கள் கொடுக்கணும் மங்கள பொருட்கள் கொடுத்துட்டு அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும் வயது ரொம்ப யார் மூத்தவங்க அவங்ககிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அவங்க கையால குங்குமம் வாங்கிக்கலாம் குங்குமம் வாங்கிட்டு என்ன பண்ணுனேன் இந்த பிரார்த்தனை அப்படியே நிறைய பண்ணிக்கோங்க என்ன சார் அம்பால வீட்டுல வச்சு நான் அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணலாம் வில்வம் அருக வச்சு அம்பால அர்ச்சனை பண்ணிக்கலாம் ரொம்ப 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 மகிமையே உண்டானது அம்பாளுக்கு அதே மாதிரி வாசனை மலர்கள் வச்சு அம்பா நீங்க அர்ச்சனை பண்ணிக்கலாம் அம்பாவோட சரச நாம என்னன்னா தெரியும் அதெல்லாம் நீங்க பாடி நீங்க வழிபாடு பண்ணலாம் இத நாங்களுக்கு தெரியாது சார் அம்பிகையோட அந்த அபிராமி அந்தாதி இருக்கு அதுல உங்களுக்கு என்ன பாட்டு தெரியுமோ அது தெரிஞ்ச பாட்டை அம்பாளுக்கு நீங்க பாடுங்க இதுவே உங்களுக்கு சால சிறந்ததா இருக்குங்க சரி சார் இதெல்லாம் பண்ணிட்டா சார் சுமங்கலிக்கெல்லாம் வந்து மங்களூர்ல புதுசு அடுத்து நான் எப்படி சார் நான் புனர்பூஜை பண்றது இந்த புனர் பூஜைங்கிறது வந்து பாத்தீங்கன்னா மூன்று நாள் வச்சிருக்கணுங்க அதாவது பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை எடுத்து வரணும்னா சனிக்கிழமை வீட்டில் இருக்கணும் ஞாயிற்றுக்கிழமை புனர்பூஜை பண்ணணும் சில என்ன பண்றாங்கன்னா சனிக்கிழமையே பண்ணிடுவாங்க வெள்ளிக்கிழமை வரலட்சுமி பண்ணிட்டு சனிக்கிழமையே பண்ணிடுவாங்க ஆல்மோஸ்ட் இது வந்து வரலட்சுமி விரதம்ங்கிறது மூணு நாள் கடைபிடிக்கும் மூணு நாள் அம்பாள் இருக்கும்போது மூணு நாள் அம்பாளுக்கு நிவேதியம் பண்ணும் நிவேதியம் பண்ணிட்டு மூன்றாவது நாள் பண்ணக்கூடியது புனர் பூஜை புனர் பூஜை எப்படி பண்றதுன்னா அம்பாவுடைய கலசம் வச்சிருக்கோம் அம்பாவுடைய கலசத்தை மூன்றாம் நாள் அப்படியே ஏடும் உங்களுடைய சமையல் அறைக்கு போங்க சமையல் அறிக்கை போயிட்டேன் அங்கே என்ன நம்ம வச்சிருக்கோம் அரிசி பருப்பு என்னன்னா இருக்கும் அத்தனை திறந்து வைங்க திறந்து வச்சு ஒவ்வொரு மேல அம்பால வச்சு அப்படியே வழிபாடு அரிசி மூட்டை அம்பால வைங்க அம்பாளை வச்சுட்டு தானிய லட்சுமி என் வீட்டுல நிறைஞ்சு நீ இருக்கணுமா அதே மாதிரி வந்து போற அன்னபூர்ணியம் நிறைஞ்சிருக்கணுமா எனக்கு வீட்டுல எப்பவுமே தானியம் பெருகி கிடக்கணுமா அதே மாதிரி என் வீட்டுல வந்து பசி இல்லாம எல்லாரும் சாப்பிடணுமா பஞ்சம் பசி இருக்க கூடாதுமா நீதாம இதெல்லாம் போச்சு எனக்கு நிறைந்த செல்வத்தையும் நிறைந்த அன்னலட்சுமியா இருந்து நிறைந்த அன்னத்தையும் எனக்கும் நான் தான தர்மம் பண்ணி சந்தோஷமா வாழ நீதாம ஆசீர்வாதம் பண்ணணும்னு சொன்னால மனம் மாற வேண்டி கொடுக்கணும் உங்களுக்கு எங்கெல்லாம் ஒட்டு வச்சு அம்பால வழிபாடு பண்ணணும்னு ஆசைப்படுறேன் அங்க எல்லா இடத்துலையும் அம்பாடு எடுத்து அம்பால ஆவாகனம் நம்ம உட்கார வச்சு அம்பால அப்படியே வழிபாடு இது நாங்க புனர் பூஜை புனர் பூஜை பண்ணி முடிச்ச பிறகு இந்த கலச நம்ம பிரிக்கணும் இல்லைங்களா சோ பிரிச்ச பிடியில இருக்க பொருள் நானாசர் பண்ணலாம் நம்ம இந்த பூஜாரி குப்பையில பாத்தீங்கன்னா இந்த மாயில எலுமிச்சை பழம் அது இந்த சொம்பு மேல அந்த நூலை நம்ம அதுல போட்டுக்கலாம் இதுல கூட பச்சைரிசையை என்ன சார் பண்ணலாம்னா பச்சை அரிசியை வந்து பாத்தீங்கன்னா பொங்கல் பண்ணி சாப்பிடலாம் சக்கர பொங்கலாம் இனிப்பா பண்ணி சாப்பிட்டுக்கோங்க அதிகமா இருக்கு சார்னா என்ன பார்த்தீங்கன்னா வர அடுத்த வர கோகுலாசிரமிலயோ இல்ல அடுத்து வரக்கூடிய தினங்கள்லயோ நீங்க வந்து பாத்தீங்கன்னா வந்து அதை வந்து இனிப்பு பதார்த்தமா பண்ணி சாப்பிட்டுக்கோங்க புரியுதுங்களா அதே மாதிரி பாத்தீங்கன்னா அதுல இருக்கக்கூடிய அந்த நாணயங்கள்ல எடுத்துக்கோங்க அதுல கூட நாணயத்தை எடுத்துட்டீங்க என்ன பண்ணுங்கன்னா உங்க வீட்டுல எங்க சார் பணம் வைக்கிற கஜானா இருக்கும் அந்த கஜானால கொண்டே வச்சிருங்க என்ன சார் சொல்றீங்கன்னா கஜானால இல்ல சார் என்ன சார் சொல்றீங்கன்னா சின்னோண்டு ஒரு பையில பணம் போட்டா வச்சுக்கிட்டு இருக்காங்க அங்க போண்டே இந்த காசை வச்சுக்கீங்க சின்ன பையன் சரி பெரிய பையன் சரி அந்த காசுட்டு அம்பால மனமாற வேண்டி செல்வம் பெருகி வழிந்தோடிட நீ அருள் புரிவாயாகாம உங்கள் வீட்டுல எங்க பணம் இருக்கிறதோ அந்த பணம் இருக்கக்கூடிய அந்த பெட்டியிலோ அல்லது பஜிலோ அல்லது கஜா நோயோ இந்த கலசத்துல இருந்த அந்த காசை எடுத்துக்கொண்டு அதுல போட்டுட்டு அம்பால மனமாற வேண்டிக்கும் முடிஞ்சிச்சுங்களா அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா வந்து வரலட்சுமி நோம்பு வந்து சார் நான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஆனால் கடைபிடிக்கலாமா சார் ஆனால் ஃபர்ஸ்ட் டைம் பண்ணுற நீங்கள் படம் வச்சு பண்ணி பாருங்க எப்படி இருக்குன்னு ஏன்னா ஃபஸ்ட் டைம் பண்ணும்போது நம்ம வந்து அவ்வளோ அக்யூரேட்டாக பண்ண முடியாது இல்லைங்களா ஸோ படம் வச்சு ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் பண்ணி பாருங்க உங்களுக்கு வந்து ஓகே எனக்கு இது பண்ணலாம் எங்கெல்லாம் சௌகரியமா இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணுற பட்சத்தில் என்ன பண்ணா கலசம் வச்சு அம்பாவில் வழிபாடு பண்ணிக்கோங்க அம்பாவில் வந்து மனமாற வேண்டிக்குவாங்க அம்பாள் வந்து தாய் இந்த அம்மாவை வந்து கூப்பிட்றது வீட்டுக்கு அழைக்கிறதுல பிள்ளைங்க எல்லாரும் கடமைப்பட்டிருக்கும் அவ்வளோதான் நம்ம அம்மா நம்ம கூப்பிட போகிறோம் இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் இருக்கலாமா நீ இருக்கலாமா இது செய்யலாமா அது எந்த ஒரு ஆட்சேபனையும் வேண்டாம் அம்பால உள்ள முருக மனமுருக வேண்டிக்கோங்க புரியுதா உங்க வீட்டு பூஜை ரூம்ல போங்க புரியுதா ஒரு ரெண்டு பூவை வந்து எடுத்துக்கோங்க வெள்ள பூவோ அல்லது சிவப்புல பூவோ சரி அல்லது குங்குமமோ அல்லது தொண்ணூறோ சரி கொண்டு பொட்டமா போட்டுக்கோங்க அம்பாள்கிட்ட வரன்னு கேளுங்க அம்மா நான் வந்து உடனே வழிபாடு பண்ண விருப்பப்படணுமா நான் வந்து உன்ன வழிபாடு பண்ணலாமா சொல்லிட்டு அதை என்ன பண்ணுவேன் வீட்டில் இருக்காங்க சின்ன குழந்தைய கூப்பிட்டு என்ன பண்ணு இந்த இதை மடிச்சு போட்டுக்கீங்க பாத்தீங்களா அம்பால வேண்டிட்டு ஏதாச்சும் ஒன்று குளிக்கு போட்டு எடுக்க சொல்லுங்க நீங்க என்ன நினச்சுக்கிறீங்களோ அது வருதா அம்பால தாராளமாக வழிபாடு பண்ணுங்க இல்லைன்னா வருஷம் பண்ணு சார் எனக்கு நெகட்டிவா வந்துச்சு அடுத்த வருஷம் ட்ரை பண்ணுங்க இது ஏன் நான் சொல்றேன்னா பாதி பேர் வந்து சார் நீங்க சொல்லிடுறீங்க எங்களுக்கு வந்து ஒரு மன கஷ்டமா இருக்கு சார் எங்களுக்கு வந்து ஒரு இது இல்ல சார் பாத்தீங்கன்னா அம்பாக்கிட்ட நீங்களே கேட்டுக்கணும் அம்மா நான் வழிபாடு பண்ணட்டுமா வேணாமான்னு நீங்களே பூவோ அல்லது பூவோ போட்டு அம்பளை கேட்டுக்கோங்க ஒரு சின்ன பிள்ளைய விட்டு எடுக்க சொல்லுங்க நீங்க எடுக்காதீங்க ஒரு சின்ன பிள்ளை விட்டு இந்த சீட்டு விருது விருதி போட்டு எடுத்து பாருங்க உங்களுக்கு நல்லா இருக்கு வருதா பாசிட்டிவா தாராளம் அம்பால மனம் முகர்ந்து பண்ணுங்க வரங்களை வழங்கக்கூடிய இந்த வரலட்சுமி விரதத்துல நோம்பு கைன்னு ஒண்ணு அதாவது வந்து சரடுன்னு சொல்லுவோம் பாத்தீங்களா இந்த சரடு எப்படி சார் பண்ணா பல பேருக்கு பல கேள்விகள் இப்ப ஒண்ணும் இல்லைங்க ஒரு மஞ்சள் நூலை எடுத்துக்கோங்க அதுல ஒரு பூவை வச்சு கட்டினா அது சரடு அத வந்து அம்பாளுக்கு பக்கத்துல வச்சுட்டு அந்த பூஜை எல்லாம் பண்ண பிறகு அதை உங்க கையில நல்ல நேரத்துல கட்டிக்கும் இதுதான் இந்த சரடு சொல்லுவோம் நோம்பு கயிறுன்னு சொல்லுவோம் இதை வந்து கையில கட்டிப்பா கட்டிக்கோ ரொம்ப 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 விசேஷமா இருக்கும் அதே மாதிரி வந்து சார் இந்த வரலட்சுமி நோம்பு எனக்கு இப்ப தட்டி போச்சு சார் அடுத்த வெள்ளிக்கிழம பண்ணாங்க அந்த அடுத்த வெள்ளையும் எனக்கு தட்டி சார்னா நவராத்திரி தினங்கள்ல வரக்கூடிய ஒரு வெள்ளிக்கிழமைகள் நீங்க இந்த வரலட்சுமி நீங்க கும்பிட்டுக்கோங்க ஏன்னா சொல்றேன்னா வரலட்சுமி இருக்கும்போது பெண்களுக்கு மாதவி அல்லது வேற ஏதோ ஒரு காரணத்தால் தட்டி போனா அடுத்த வெள்ளி அதுக்கு அடுத்த தட்டி போனா அடுத்த வரக்கூடியதான் நவராத்திரி தினங்களை நீங்க பண்ணிக்கலாங்க இது நம்ம பார்த்தது வந்து வீட்டுல வந்து கலசம் வச்சு எப்படி வழிபாடு பண்றதுன்னு பார்த்திருக்கோம் வரலட்சுமி விரதத்தை படம் வச்சு எப்படி சார் வழிபாடு பண்றதுன்னு பார்த்துக்கிறோம் வரலட்சுமி அதாவது மகாலட்சுமியை நம்ம வந்து வழிபாடு பண்ண போறோம் நம்ம வீட்டுக்கு அழைச்சி அம்பால வழிபாடு பண்ண போறோம் இல்லைங்களா சரி இந்த மகாலட்சுமி வீட்டுக்கு வச்சு வழிபாடு பண்றதுல பல முறைகள் இருக்கு இதுல வந்து நம்ம பார்க்க போது படம் வச்சு கலசம் இல்ல படத்தை வச்சு எப்படி சார் வழிபாடு பண்றதுன்னு பார்க்கணும் சோ எந்த நம்ம புகைப்படம் எடுத்து அம்பால வழிபாடு பண்ண போறோமோ அந்த புகைப்படம் வந்து தெளிவா இருக்கணும் அந்த புகைப்படத்தை அந்த புகைப்படம் வந்து மங்களா இருக்கக்கூடாது டல்லா இருக்கக்கூடாது அதே மாதிரி அந்த புகைப்படம் உடஞ்சி போயிருக்க கூடாது அதே மாதிரி புகைப்படத்தில் இருக்கக்கூடிய அந்த உருவங்கிறது அங்கே வந்து சில சில ஓட்டைகள்லாம் இருக்கு ஸோ செல்லரிசி போய் சொன்னா அந்த மாதிரி ஓட்டைகள் உள்ள படங்கள் எடுக்கக்கூடாது பாயிண்ட் புரியுதுங்களா நல்லா தெளிவாக அம்பாவுடைய முகம் தெளிவா தெரியக்கூடிய நம்ம பூஜையர்கள் இருக்கக்கூடிய அந்த அம்பா மகாலேஷ்மர் புகைப்படத்தை எடுத்துக்கோங்க நல்லா சுத்தம் பண்ணிக்கோங்க சுத்தம் பண்ணிட்டு அம்பாளுடைய அந்த புகைப்படத்தை வந்து வாசலுக்கு எடுத்துட்டு வந்துருங்க அந்த புகைப்படத்தை வந்து பாத்தீங்கன்னா நல்லா என்ன பண்ணுன்னா மஞ்சள் பொட் வச்சு ஃபுல்லா அப்படியே சைலாம் அதை சுத்தமா தொடச்சு எடுத்து வச்சுக்கோங்க வீட்டுல யாரு மூத்த சுமங்கலி இருக்காங்களோ அந்த மூத்த சுமங்கலி அந்த புகைப்படத்தை வாசல்லேருந்து நம்ம பூஜாரிக்கு எடுத்துட்டு வர சொல்லுங்க இது வந்து பார்த்தா அம்பாளை வீட்டுக்கு அழைக்கிறதுன்னு சொல்லுவோம் புரிதா அம்பாலை வீட்டுக்கு அழைக்கிறதுக்கு முன்னாடி வாசல்ல வச்சு அம்பாளுக்கு என்ன பண்ணணும்னா சூடம் காட்டணும் தீபம் காட்டணும் சாம்பிராணி காட்டணும் தீப தூப ஆராதனை அம்பாளுக்கு முடிச்சுட்டு அம்பாளுக்கு திஷ்டி கலைச்சிட்டு முதல்ல ஆழம் சொல்லுவாங்க திஷ்டி கழிச்சுட்டு அம்பால வீட்டுக்கு அழைச்சிட்டு வரணும் வரும்போது அம்பால வரவேற்கக்கூடிய பாடல்கள் பாடி அம்பால வீட்டுக்குள்ள எடுத்துக்கிட்டு வாங்க பூஜை எப்படி சார் அம்பா கொண்டது வைக்கணும்னு பாத்தீங்கன்னா பூஜை அறியில முடிஞ்சா மண்டபம் ரெடி பண்ணுங்கப்பா மண்டபம் ரெடி பண்ண வசதி இல்ல சார்னா என்ன பண்ண ஒரு மனப்பலகை எடுத்துக்கோங்க மனப்பலக மேல வந்து பாத்தீங்கன்னா வந்து அரிசி அல்லது நெல் வைக்கணும் இதுக்கு என்ன பண்ணா மனப்பலக மேல நம்ம என்ன ஒரு கம்பளம் விரிக்கும் அதாவது வந்து பாத்தீங்கன்னா பட்டு இருந்தா பட்டு விரிங்க ஏன்னா ஒரு மஞ்சளோ அலசி சீர துணியை விரிச்சுட்டு அது மேலே தாம்பளம் வைங்க தாம்பளத்தின் மேல வந்து பாத்தீங்கன்னா பச்சரிசி அப்படி இல்லை சார் நெல் ஏதாச்சும் பறிக்கி வச்சுட்டு அது மேல அந்த அம்பாட்டு புகைப்படத்தை எடுத்து வச்சுக்கோங்க எடுத்து வச்சு அம்பாட்டு புகைப்படத்தை அப்படியே மலகாலம் அப்படியே வந்து எடுத்து மலகாலம் அப்படியே அம்பால அப்படியே வந்து அலங்காரம் பண்ணுங்க அலங்காரம் பண்ணிட்டு அம்பாளுக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து நிவேதியம் மரணம் நிவேதிய பொருள் என்ன சார் பண்ணலாம்னா அம்பாளுக்கு அனைத்து விதமான பல வகையும் எடுத்து வைங்க உங்களுக்கு சக்திக்கு எவ்வளோ முடியுமோ அதுல வந்து ஒத்தப்படையில பழங்கள் எடுத்து வைங்க இப்ப சீசன் பண்ண சொன்னா நாவப்பழம் விளாம்பழம் வேரிக்காய் வாழைப்பழம் ஆப்பிள் ஆரஞ்சு சாத்துக்குடி அண்ணா என்ன இருக்குமோ உங்கள் சக்திக்கு ஏற்ப ஒத்தப்படையில எடுத்து வைங்க அம்பாளுக்கு அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிவேதியத்துல என்ன சார் பண்ணலாம்னா அம்பாளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சக்கரை பொங்கல் மெண்பொங்கல் கற்கண்டு சாதம் பால் பாயாசம் பைத்தம்பருப்பு பாயாசம் பருப்பு பாயாசம் அதே மாதிரி பண்ண அதரசம் சீடு என்னென்ன முடியுமோ அது செய்யுங்க அப்படி எதுவும் முழு சார் அவ்வளவு வசதி சார் அம்பாளுக்கு சக்கரை பொங்கல் அதே மாதிரி பருப்பு பாயாசம் பால் பாயாசம் இது ஏதாச்சும் மூணு ஏதாச்சும் ஒன்னு பண்ணி வச்சா கூட போகுதும் இது அம்பாளுக்கு நிவேதியமா வச்சிட்டு இந்த அம்பாளுக்கு புரிதல என்னலாம் சார் பண்ணலாம்னா உங்ககிட்ட இருக்கக்கூடிய நாணயங்கள் என்ன நாணயங்கள் இருக்கும் புரிதல இது அம்பாவுடைய திருவடியில வைங்க அதே மாதிரி காதுவூல கருகமணி எடுத்து வைங்க அதே மாதிரி வந்து இந்த அம்பாளுக்கு வந்து மிக முக்கியமானது வந்து பார்த்தீங்கன்னா வந்து வில்வம் அருகம் இதை வச்சு நீங்க அர்ச்சனை பண்ணலாம் ஸோ இது எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டேன் சார் நான் என்ன சார் பண்ணணும்னா ஒரு நொம்புகையை ரெடி பண்ணுங்க சார் எப்படி சார் பண்றதுனா ஒரு வெள்ள நூலை எடுத்துக்கோங்க அதை மஞ்சள்ல நினச்சி போவோங்க நினைச்சு எடுத்துட்டு அதுல ஒரு மலை வச்சு கையில கட்டு கட்டுற மாதிரி ரெடி பண்ணிக்குங்க மலை வச்சு முடிச்சு போட்டு அம்பாவோட பக்கத்துல வச்சிருங்க ஏன்னா கையில கட்டுற மாதிரி இருக்கும் வச்சுட்டு என்ன பண்ணுங்க அம்பாளுக்கு வந்து இந்த வில்வம் அருகம்லாம் எடுத்து வச்சுட்டு அம்பாளுக்கு நல்ல தீபம் எல்லாம் ஏற்றி வச்சு அம்பாளுக்கு படையல் போடுங்க அப்படியே பழங்கள் நம்ம செஞ்சு வச்ச பழகத்தை வச்சு படையல் எல்லாம் போட்டுட்டு மங்கள பொருட்கள் எல்லாமே எடுத்து வைங்க அம்பாளுக்கு எடுத்து வச்சுட்டு அம்பால மனமாற அப்படியே வேண்டி தீப தூப ஆராதனை இதாவது சூடம் சாம்பிராணி பத்தி ரொம்ப ரொம்ப முக்கியம் இதை வந்து எடுத்து வச்சு வழிபாடு பண்ணிட்டு என்ன பண்ணுங்க அந்த கொண்டு வந்து பாத்தீங்களா அந்த வில்வம் அருகம் வச்சு அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணலாம் சரி இல்லைன்னா அம்பாளுடைய குங்குமத்தை வச்சு அப்படியே அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணுங்க அம்பாளுடைய நாமம் என்ன தெரியுமோ உங்களுக்கு அதை வச்சு நீங்க அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணுங்க அம்பா அபிராமி அந்தாதி தெரியுமா அதுவே போதுங்க ஏன்னா அம்பாவோட சரச நாமம் தெரியுமா அது கூட சொல்லுங்க உங்களுக்கு என்ன தெரியுதோ அம்பாள் நினைச்சு அம்பாள் அப்படியே அர்ச்சனை பண்ணுங்க அர்ச்சனை பண்ணிட்டு அக்கம்பக்கம் இருக்கிற அந்த சுமங்கலி அழைச்சு அவங்களுக்கு மங்கள பொருட்கள் கானம் கொடுத்து அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்குங்க எனக்கு அவ்வளவு வசதி இல்ல சார் அக்கம்பக்கம் கூட அவ்வளவு வசதி இல்ல சார் வீட்டுல இருக்கக்கூடிய சுமகலி பெண்கிட்ட நீங்க வந்து கொடுத்துட்டீங்க அவங்ககிட்ட ஆசிர் வாங்கிக்கோங்க அது உங்களோட மூத்த சிமகலி தான் ரொம்ப விசேஷம் கேட்கலாம் வாங்கிட்டு என்ன பண்ணுங்க இதே தான நம்ம நிவேத்தியம் மண்ணம் பார்த்தீங்கன்னா அந்த சிமகப் பொருட்கள் தானம் பண்ணுவோம் தானம் பண்ணிய பிறகு அன்ற அம் மாலையில வந்து ஒரு பெருமாள் ஆலயம் போயிட்டு அங்க மகாலட்சுமி வழிபாடு பண்ணிட்டு வாங்க இந்த வழிபாட்டை வந்து காலையிலும் பண்ணலாம் மாலையிலும் பண்ணலாம் உங்களுடைய விருப்பம் காலையிலேயே நோம்பு இருக்கோம் சார்னா காலையிலேயே பண்ணலாம் ஈவினிங் பண்றேன் சார்னா ஈவினிங்கும் பண்ணலாம் இதுல வந்து ராகு காலம் யமகண்டம் தவிர்த்துக்கோங்க அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வந்து குளிகை கூட ஒரு ராவுகாலம் யமகண்டம் குளிகை நேரம் இல்லாத நல்ல நேரத்துல பண்ணிக்கோங்க எடுத்து பாருங்க நல்ல நேரம் அதே போட்டுருவோம் அந்த டைம்ல நீங்க பண்ணிக்கோங்க அப்படியா வந்து பாத்தீங்கன்னா வந்து வரலட்சுமி நோம்பு வந்து சார் நான் வந்து கடைபிடிக்கலாம் பண்ற நீங்க படம் வச்சு பண்ணி பாருங்க எப்படி இருக்கு ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் பண்ணும்போது நம்ம வந்து அவ்வளவு அக்யூரேட்டா பண்ண முடியாது இல்லைங்களா சோ படம் வச்சு ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் பண்ணி பாருங்க உங்களுக்கு வந்து ஓகே எனக்கு இது பண்ணலாம் எங்கெல்லாம் சௌகரியமா இருக்குன்னு நீங்க ஃபீல் பண்ற பட்சத்துல என்ன பண்ணா கலசம் வச்சு அம்பால வழிபாடு பண்ணிக்கோங்க அம்பால வந்து மனமார வேண்டிக்கோங்க அம்பாள் வந்து தாய் இந்த அம்மாவை வந்து கூப்பிடுறது வீட்டுக்கு அழைக்கிறதுல பிள்ளைங்க நம்ம கடமைப்பட்டு இருக்கும் அவ்வளவுதான் நம்ம அம்மா நம்ம கூப்பிட போறோம் இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் இருக்கலாமா நீ இருக்கலாமா இது செய்யலாமா அது எந்த ஒரு ஆட்சேபனையும் வேண்டாம் அம்பால உள்ள முருக மனமுருக வேண்டிக்கோங்க புரியதா உங்க வீட்டு பூஜை ரூம்ல போங்க புரிதா ஒரு ரெண்டு பூவை வந்து எடுத்துக்கோங்க வெந்நிலைய பூவோ அல்லது சிவப்புல பூவோ சரி அல்லது குங்குமமோ அல்லது துண்ணூறோ சரி ஒன்று பொட்டமா போட்டுக்கோங்க அம்பாள்கிட்ட வரணுன்னு கேளுங்க அம்மா நான் வந்து உன்னை வழிபாடு பண்ண விருப்பப்படுறேமா நான் வந்து உன்னை வழிபாடு பண்ணலாமா சொல்லிட்டு அதை என்ன பண்ணுவேன் வீட்டுல இருக்க சின்ன குழந்தைய கூப்பிட்டு என்ன பண்ணுங்க இந்த இதை மடிச்சு போட்டுங்க பாத்தீங்கன்னா அம்பால வேண்டிட்டு ஏதாச்சும் ஒன்னு குளிக்க போட்டு எடுக்க சொல்லுங்க நீங்க என்ன நினைச்சுக்கிறீங்களோ அது வருதா அம்பால தாராளமா வழிபாடு பண்ணுங்க இல்லைன்னா வருஷம் பண்ணு சார் எனக்கு நெகட்டிவா வந்து ஏன் நான் சொல்றேன்னா பாதி பேர் வந்து சார் நீங்கள் சொல்லிடுறீங்க எங்களுக்கு வந்து ஒரு மன கஷ்டமா இருக்கு சார் எங்களுக்கு வந்து ஒரு இது சார்ங்கிறதுக்கு சார் அம்பாளுக்கிட்ட நீங்களே கேட்டுக்கோங்க அம்மா நான் வழிபாடு பண்ணிட்டு நீங்களே பூவோ அல்லது பூவோ போட்டு அம்பால கேட்டுக்கோங்க ஒரு சின்ன பிள்ளைய விட்டு எடுக்க சொல்லுங்க அதை நீங்க எடுக்காதீங்க ஒரு சின்ன பிள்ளை விட்டு இந்த சீட்டு விருது உறுதி போட்டு எடுத்து பாருங்க உங்களுக்கு நல்லா இருக்க வருதா பாசிட்டிவா தாராளம் அம்பால மனம் முகர்ந்து பண்ணுங்க அதே மாதிரி வந்து சார் இந்த வரலட்சுமி நோம்பு எனக்கு இப்ப தட்டி போச்சு சார் அடுத்த வெள்ளிக்கிழமை அந்த அடுத்த வெள்ளியும் எனக்கு தட்டிச்சு சார்னா நவராத்திரி தினங்கள்ல வரக்கூடிய ஒரு வெள்ளிக்கிழமை வரலட்சுமி நீங்க நம்ம பார்த்து வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல எளிமையான முறையில படம் வைத்து இந்த அம்பால எப்படி வழிபாடு பண்ணதுன்னு பாத்தோம் இல்லைங்களா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க லைக் பண்ணுங்க உங்க ஷேர் பண்ணி விடுங்க வாழ்த்துக்கள் நன்றி